எம்ஜிஆர் கழகத்தின் நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவால் இன்று காலமாக இருக்கிறார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர் தற்போது வயது மூப்பு உடல்நலக் குறைவால் காலமான செய்தி வந்திருக்கிறது. எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகியோருடைய அமைச்சரவையில் அமைச்சராக பதவி வகித்தவர் மூத்த அரசியல் தலைவர் ஆர் எம் வீரப்பன். இரண்டு முறை சட்டப்பேரவைக்கும் மூன்று முறை சட்ட மேலவைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆர் எம் வி என்று அழைக்கப்படும் ஆர் எம் வீரப்பன் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வல்லருவிகா கோட்டை கிராமத்திலே பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் எம்ஜிஆர் நாடக மன்றத்தை தொடங்கினார். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களுக்கு நிர்வாக பொறுப்பாளராக ஆர் எம் வீரப்பனை எம்ஜிஆர் அவர்கள் நியமித்திருந்தார். இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் சத்யா மூவிஸ் என்ற பெயரில் ஆர் எம் வீரப்பன் சினிமா பட நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். இதைத் தொடர்ந்து அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் ஒருவராக வலம் வந்தார் ஆர் எம் வீரப்பன். எம்ஜிஆர் அதிமுக என்ற தனி கட்சியை தொடங்குவதற்கு பின்னணியில் பல்வேறு பணிகளை மேற்கொண்டவர் ஆர் எம் வீரப்பன் என்பது அனைவரும் அறிந்த ஒரு செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் எம்ஜிஆர் உடல்நலக் குறைவால் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத போது தேர்தல் பிரச்சாரங்களை ஒருங்கிணைக்கின்ற பணியில் ஆர் எம் வீரப்பன் ஈடுபட்டார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு கட்சி பிளவுபட்ட போது அதிகப்படியாக தொண்ணூத்தி எட்டு எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் எம்ஜிஆரின் மனைவி டி என் ஜானகியை முதலமைச்சராக பதவியில் அமர வைக்க ஆர் எம் வீரப்பனுடைய பங்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. பின்னர் போட்டி அதிமுக ஒன்றான போது ஜெயலலிதாவுடன் ஏற்பட்ட நல்லிணக்கம் காரணமாக அதிமுகவில் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். இரண்டு முறை சட்டப்பேரவைக்கும் மூன்று முறை சட்ட மேலவைக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்து அரச இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் கல்வித்துறை அமைச்சர் என்று பல்வேறு பதவிகளை ஆர் எம் வீரப்பன் வகித்திருக்கிறார். பாட்ஷா திரைப்படம் ஆர் எம் வீரப்பன் தயாரித்த திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த படத்தினுடைய வெளியீட்டு விழாவில் ஜெயலலிதாவை ரஜினி பேசியது சர்ச்சையானது. அதற்கு பிறகு அந்த கட்சியிலிருந்து அவர் தூக்கப்பட்டார். அதற்கு பிறகே அவர் எம்ஜிஆர் சம்பந்தமாக எம்ஜிஆர் கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி நடத்தி வந்தார். இந்நிலையில் பல ஆண்டுகளாக உடல்நல குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வீட்டில் இருந்தபடியும் சிகிச்சைகள் அவருக்கு அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் திடீர் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் இன்று வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவால் காலமாகியிருக்கிறார். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.
திரைப்படத்திலும் தயாரிப்பு என்கிற அளவில் மிகப்பெரிய ஒரு பங்கை ஆர் எம் வீரப்பன் வகித்திருக்கிறார். எம்ஜிஆர் படங்கள், கமல் படம், சத்யராஜ் படம், ரஜினி படம் என்று பல்வேறு உச்ச நட்சத்திரங்களுடைய படங்களை தயாரித்தவர். இப்படி அரசியல், சினிமா என்று இரண்டு துறைகளில் கோலேற்றியவர். வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவால் இன்று காலமான நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.